உபாசனைன்றது வேற, இறைவனை வழிபடுதல் அப்படின்றது வேற. மடாதிபதி, பீடாதிபதி இந்த மாதிரி தீட்சை வாங்கிட்டு வந்தவங்க கிட்ட தான் நாம தீட்சை வாங்கி உபாசனை வாங்க முடியும். சும்மா யாரோ கோயிலில் உட்காந்து மந்திரம் படித்தவங்களாலேயோ அல்லது இங்கே ஆன்மீகத்தை யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை பேப்பர்லேயோ பென்லேயோ பார்த்து படித்தவங்களாலேயோ உன் உடலால் நீ இவ்வளவு நாள் என்ன கெட்ட காரியங்களை வேணும் செய்திருக்கலாம், இனி என் உடலால் எந்த கெட்ட காரியங்களிலும் ஈடுபட மாட்டேன் என்று பிரமாணம் செய்துக்கோ.
சரி,
அமாவாசைலேருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு நாட்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் முகம் பார்க்கக்கூடாது, பெண்களுடைய சத்தம் காதில் கேட்கக்கூடாது. வாராகி உபாசனை, முருகர் உபாசனை, அகஸ்தியர் உபாசனை, ஆஞ்சநேயர் உபாசனை, எல்லா தெய்வங்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் உபாசனைகள் உண்டு. எந்த உபாசனை தெய்வமாக இருக்காங்களோ அவங்க கிட்ட வேண்டிட்டு அவங்களுடைய மந்திரத்தை படித்து அந்த விபூதி எடுத்து நெத்தியில வச்சாங்கன்னா இறப்புக்கு போகக்கூடாது. இறப்புக்கு போனால் அந்த பவர் போயிடும். இருக்கிறதே சிவ உபாசனை தான் மிகவும் அதிகமான நாட்கள். அந்த ஆச்சாரங்களையும் கடைபிடிச்சி மூணு வருஷம் ஒருத்தன் வாழ்ந்தான்னா அவன் மனைவி விட்டு போயிடுவாங்க. சிவதீட்சை வாங்கினவங்களாம் காசி ராமேஸ்வரம் சன்னியாசியாக போகிறவங்க காரணம் அதுதான்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மால் புரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்கள், நம் அறிவுக்கு எட்டாத பல விஷயங்களை நாம் ஒன்று மாபெரும் சக்தி அப்படின்னு சொல்கிறோம், இல் இல்லைன்னா அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழித்து நம்ம அதிலிருந்து வெளியே வந்துடுறோம். ஆனால் அதில் எவ்வளோ உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா என்ன அப்படின்னா இல்லை. அதே நேரத்தில் அனுபவங்களின் வாயிலாக அதை ஆராய்ச்சி செய்து புரிந்து கொண்டவர்களிடமிருந்து கேள்விகளாக எழுப்பி அதற்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் ஓசூரிலிருந்து Guruji முரளி மோகன் அவர்களை இன்னைக்கு நாம் சந்திக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நமக்குள்ள புரியாத பல விஷயங்கள் இருக்குது, அறிந்து கொள்ள வேண்டி நினைக்கிற பல கேள்விகளும் இருக்குது. அதில் தெய்வ வழிபாட்டில் முக்கியமாக பார்க்கப்படுறது இந்த உபாசனை பெற்று இறைவனை வழிபடுதல் அப்படின்னு. இந்த உபாசனைனா என்ன அப்படிங்கிறத எளிய முறையில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
உபாசனை பெற்று இறைவனை வழிபடுதல் அப்படின்றது கிடையாது. அது உபாசனைன்றது வேற, இறைவனை வழிபடுதல் அப்படின்றது வேற. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். உபாசனை என்னென்ன, நம்ம ஒரு காளி தேவி உபாசனைன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. காளி தேவி உபாசனை சரியாக காளி தேவி உபாசனை எப்படி பண்ணுவாங்கன்னா, அகோரிகள், அதே வழியில் இருக்கக்கூடிய அகோரிகள், அகோரிகள்கிட்ட இருந்து மடாதிபதி, பீடாதிபதி, மடமாக இருக்கணும் அல்லது பீடமாக இருக்கணும். மடத்தை பெரிய ஆசிரமத்தை கட்டி மடங்களாக கட்டி ஜீவசமாதியெல்லாம் வச்சா கட்டினாங்கன்னா மடம். வெறும் பீடம் மட்டும் வச்சு பீடத்து மேலே உக்காந்தா, இன்னைக்கு சேரில் உட்காரோம், சோஃபாவில் உட்காரோம். அந்த காலத்தில் எது மேலே உட்காந்துருப்பாங்க? பீடத்து மேலே தான் உட்காந்துருப்பாங்க.
ஆ
பீடங்களாக இருந்தால் பீடம், அது மேலே உட்கார அருகது இருக்கிறவங்க தான் பீடம். மடாதிபதி, பீடாதிபதி இந்த மாதிரி தீட்சை வாங்கிட்டு வந்தவங்க கிட்ட தான் நாம் தீட்சை வாங்கி உபாசனை வாங்க முடியும்.
சரி.
ஆனால் இந்த தீட்சை வாங்குறதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவே சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது.
ம் ம்
ஒம்பது கிணறுகள்லேருந்து தண்ணி கொண்டு வருவாங்க.
சரி.
ஒம்பது கிணறுகள்ல தண்ணி கொண்டு வந்து அதே மாதிரி ஜீவநதிகள் ஏழுலேருந்து தண்ணி கொண்டு வருவாங்க. ஜீவநதிகள் ஏழுலேருந்து தண்ணி கொண்டு வந்தோம். ஒரு பெண் பொய்ப்படும் பொழுது அந்த காலங்களில் எப்படி ஒரு சடங்குகளை செய்வார்களோ, ஒரு ஜல்லடை வச்சு அதில் அந்த தண்ணி அந்த ஏழு தொடம் தண்ணி ஊற்றி உடம்பு முழுவதும் சவரம் செய்து நிர்வாணமாக அமர வைத்த ஒரு ஆண்மகனை அவங்கள சுற்றி கணக்கில் அடங்காத சாமியார்களோ அல்லது அகோரிகளோ இருந்து அவங்களுக்கு மடாதிபதி பீடாதிபதி தீட்சை கொடுப்பாங்க.
ம் ஆ ம்
நான் சொல்கிறது சிவதீட்சை கிடையாது.
ம்
ஏன் இந்த வார்த்தையை மறுபடியும் சொல்கிறேன் சிவதீட்சை கிடையாதுன்னா அப்புறம் மதுரை ஆதீனம் அது இதுன்னு போயிடும். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆ
நான் சொல்கிறது காளி தீட்சை. காளி தீட்சையை எக்ஸாம்பிள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். இது இப்படி தான் தீட்சை கொடுக்கறது. இந்த தீட்சை வாங்கிட்டு வந்தவங்களால தான் அடுத்த சிஷ்யர்களை உருவாக்க முடியும். சும்மா யாரோ கோயிலில் உட்காந்து மந்திரம் படித்தவங்களாலேயோ அல்லது இங்கே ஆன்மீகத்தை யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை பேப்பர்லேயோ பென்லேயோ பார்த்து படித்தவங்களாலேயோ ஏட்டு சொரக்கா வச்சு படித்தவங்களால தீட்சை கொடுக்க முடியாது. அது அவங்ககிட்ட தீட்சை வாங்கினாலும் அது செல்லுபடியாகும்.
ம் ம்
தீட்சைன்றது என்ன அப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, தீட்சைன்றது ஒரு பர்மிஷன். போப்பா போய் நீ செய், நான் அவருடைய சீடன், நீ அவருடைய சீடனாக மாறு அப்படின்னு சொல்லி குருநாதர் ஆசீர்வாதம் பண்ணுறது தான் தீட்சை.
ம்
அந்த தீட்சையை சர்வசாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க. தீட்சை கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவரை தேர்ந்தெடுப்பாங்க.
புரியுது.
இவன் எதுக்காக வரான், என்ன இவனுடைய நோக்கம்னு பார்ப்பாங்க.
ம்
பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரான் அப்படின்னாவே தீட்சை கொடுக்க மாட்டாங்க.
ஓஹோ.
அதை நீங்கள் சொல்லியெல்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லை. அது அது சொல்லி தெரிஞ்சுக்கிறவர் தான் மடாதிபதியாக இருக்க மாட்டார்.
உணர்வு. கண்டிப்பாக
சொல்லி தெரிஞ்சுக்கிறவர் தான் பீடாதிபதியாக இருக்க மாட்டார்.
கண்டிப்பாக.
அவர் பார்த்தாவே தெரிஞ்சுக்குவார். அப்படியா அப்படியே அழகடிச்சிட்டே இருப்பார். போய் அடுத்த மாதம் நேரம் சரியில்லை அப்படின்னு திருப்பி அடுத்த மாதம் வருவான்.
ஆ
திருப்பி சொல்லுவார், எனக்கு உடம்பு சரியில்லை, நீ போயிட்டு இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு வா. அவன் வந்து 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 சோர்ந்து போய் நின்றுவான். ஏன்னா அவனுடைய இது அவ்வளோதான். ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. தீட்சை கொடுக்கறது அப்படின்றது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து மடாதிபதி பீடாதிபதி தீட்சை பற்றி சொன்னேன். அடுத்தது சாதாரண நம்ம தமிழ்நாட்டில் அங்கங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், அகோரிகள்கிட்ட போகாத மாணவர்களுக்கு எப்படி தீட்சை கொடுத்து உபாசனை பண்ண வைப்பாங்க
ம் அப்படி ஒரு கேள்வி
அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல வந்து தேக சுத்தி, உடலை வந்து சுத்தம் செய்தல்.
ம்
எப்படி சுத்தம் செய்தல்? அந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தீர்த்தங்கள், காசி, ராமேஸ்வரம் எல்லா புனித ஸ்தலங்கள் வந்து தீர்த்தங்களை கொண்டு வந்து கையெடுத்து தெளிப்பாங்க. தெளித்து உன் உடலால் நீ இவ்வளவு நாள் என்ன கெட்ட காரியங்களை வேணும் செய்திருக்கலாம், இனி என் உடலால் எந்த கெட்ட காரியங்களில் ஈடுபட மாட்டேன் என்று பிரமாணம் செய்து கொள்.
ம் ம் சரி. ஓ, புரியுது.
அது என்ன வேணாலும் இருக்கலாம். நீ காலை ஒருத்தனை எட்டி வச்சதா இருக்கலாம்.
ம் ம்
உடலாலன்னா அது மட்டுமே போகக்கூடாது. காலை எட்டி வச்சதா கூட இருக்கலாம், கையில் அடிச்சதா கூட இருக்கலாம்.
சரி, இருக்கலாம். ம்
எதா இருந்தாலும் இனிமேல் செய்ய மாட்டேன்னு பிரமாணம் செய்து கொள்ளும். அவனுக்குள்ள அவன் பிரமாணம் செய்துக்கணும். அவனுக்காக அவன் உண்மையாக இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் தேக சுத்தி.
தே தேக ஆத்ம சுத்தி, தேக சுத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் ஆத்ம சுத்தி. ஆத்ம சுத்தின்னா உள்ளாரம் நயவஞ்சகம், வன்மம், குரோதம், குதந்திரம் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. வன்மம், குதந்திரம், உனக்கு திட்டணும்னு தோணுச்சா திட்டிடணும், பாராட்டணும்னு தோணுச்சா பாராட்டிடணும்.
ம் ம்
மனசுக்குள்ளேயே வச்சுன்னு அதை வஞ்சகமாக அந்த பாரமே வச்சுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, பழி வாங்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
ஓ
என்ன இருந்தாலும் உடனுக்குடன் செஞ்சிடணும். திட்டணும்னு தோணுச்சா உடனே திட்டணும், சத்தியம் பண்ணு. அந்த சத்தியத்தை உனக்கு நீ பண்ணிக்க, எனக்கு பண்ணாத. நான் சத்தியமாக இருப்பேன் சாமி. யாருக்கு? காளி தேவியை தான் வணங்க போகிறேன். அப்போ காளிக்கிட்ட நான் எனக்கு சத்தியமாக இருப்பேன் சாமின்னு சொல்லிக்கோ சொல்ற சொல்லியாச்சு. முக்கண் முதல்வனை வணங்குறதுக்கோ வணங்கும் போதே அப்பா அம்மா மாதா பிதா குரு தெய்வம் இவங்க நாலு பேரையும் வணங்கிக்கோ. தெய்வமாக இருந்தால் உங்கள் குல தெய்வத்தை வணங்கிக்கோ. அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், அம்மா நீங்கள் என்னை வந்து ஈன்ற எடுத்தீங்க, அப்பா நீங்கள் என்னை வளர்த்தீங்க, இவ்வளோ வருஷம் நீங்கள் வளர்த்தன எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நஷ்டங்கள்லாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காம எனக்கு நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம் ம்
குலதெய்வத்துக்கு வேண்டிக்கணும். நான் உங்களை மறந்துட்டு வேறு வேறு தெய்வங்கள்லாம் கும்பிட்டு இருந்தால் உங்களை நான் கும்பிடவே இல்லை. இருந்தாலும் என் குலத்தின் தலைவன் நீ, உன்னை நான் வணங்குகிறேன், குலதெய்வத்தை வணங்கணும். இவ்வளோ பேரோட பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறமா தீட்சை கொடுக்கக்கூடியவர் கொண்டு வந்த காணிக்கையை கொடு. ஒரு தட்டு, தட்டில் பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு கொடுப்பார். அதான் காணிக்கை, குரு தட்சணை அப்படின்வாங்க.
சரி.
அந்த குரு தட்சணை வேஷ்டி சட்டை துண்டெல்லாம் வச்சு கொடுக்கும்போது இவர் வாங்கிக்கிட்டு ஞானாபிஷ்ட சித்திரஸ்து சகலபாப்திரஸ்து பதினாறு அம்சங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க இது சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொன்னாவே நான் சொன்ன அந்த ப்ராசஸ் முடிஞ்சது. நீ போப்பா, நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த தீட்சைன்ற ப்ராசஸ் முடிஞ்சது.
சரி.
தீட்சை முடிஞ்ச உடனே மந்திரம் சொல்லி கொடுப்பாங்க. யாருடைய உபாசனை எடுக்க போகிற? காளி தேவியுடைய உபாசனை. காளி தேவி உசா உபாசனை அப்படின்னா பன்னிரெண்டு நாட்கள், பன்னிரெண்டு அமாவாசைலேருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு நாட்கள். ஆண்களாக இருந்தால் பெண்கள் முகம் பார்க்கக்கூடாது, பெண்களுடைய சத்தம் காதில் கேட்கக்கூடாது. பெண்களாக இருந்தால் ஆண்கள் முகம் பார்க்கக்கூடாது, ஆண்களுடைய சத்தம் காதில் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் செய்யணும். ஒரு நாள் கேட்டுருச்சுன்னா உன்னோட உபாசனை பண்ணுற ப்ராசஸ் முடிஞ்சது, நீ வெளியே வந்துடணும், நீயாவே வெளியே வந்துடணும்.
ஓஹோ.
உபாசனை பண்ணும்போது தடங்கள் வந்துருச்சுன்னு நினச்சி நீயாவே வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரி.
அதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தகடெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் தகடு வரையும் முறை, இந்த முறையில் தகடு வரைஞ்சிக்கும், இதுதான் மந்திரம். ஓம் நமோ பகவதே காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓங்கார நீலி சக்தி மம வசமாக இருக்க சுவாரா. இந்த மந்திரத்தை தினந்தோறும் நேர நைட்டில் அமாவாசை அன்னைக்கு நைட்டு ஆரம்பித்து தினமும் தினமும் நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எட்டு மந்திரங்கள் உங்களுக்கு வசதிப்பட்ட மாதிரி படிச்சுட்டு வாங்க. பன்னெண்டு நாளும் படிக்கணும்னுவாங்க. நம்பிக்கையே இல்லாமல் வந்தவன் கூட குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு நாள் கூட நம்பிக்கை வந்துடும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் அவ்வளோ, அந்த உடம்புல கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன் அவ்வளோ.
சரி.
அந்த நயவஞ்சகத்தோடையோ இல்லை குற்றத்தோடையோ குதர்க்கத்தோடையோ இல்லை பணம் சம்பாதிக்கணுமோ இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தவனுக்கு அஞ்சு நாள் தாங்க முடியாது.
ம் ம்
அஞ்சாவது நாள் தீட்டுப்பட்டு வெளியே வந்துடுவான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
சரி.
இதுதான் காளி உபாசனை. இந்த மாதிரி வாராகி உபாசனை, முருகர் உபாசனை, அகஸ்தியர் உபாசனை, ஆஞ்சநேயர் உபாசனை, எல்லா தெய்வங்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் உபாசனைகள் உண்டு. இந்த உபாசனை செய்து வந்ததுக்கு அப்புறமா அந்த வழியில மந்திர தந்திரங்களை கையில் எடுப்பாங்க.
ம்
எப்படி மந்திர தந்திரங்களை கையில் எடுப்பாங்க? சாமி கிட்ட சொல்லுவாங்க, நான் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன், பார்த்துட்டு வந்துட்டேன், இப்போ இந்த அம்மா வந்திருக்கு, இந்த அம்மாவுக்கு உடம்புல ஏதோ ஜுரம் ஒரு அஞ்சு நாள் விடாமல் ஜுரம் ஜுரம் அடிச்சிட்டு இருக்கு, எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பார்த்துச்சு, எந்த ஹாஸ்பிட்டலையும் குணமாகலை, அதனால இப்போ மந்திரம் பண்ணி மந்திரம் படித்து விபூதி எடுத்து நெத்தியில் வைக்க போகிறேன், உடனே நல்லா ஆகணும் சாமி அப்படின்னு எந்த உபாசன தெய்வமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட வேண்டிட்டு அவங்களுடைய மந்திரத்தை படித்து அந்த விபூதி எடுத்து நெத்தியில் வச்சாங்கன்னா உடனே நிறைவேறும்.
சரி.
இது உபாசனையுடைய சக்தி. இந்த சக்தி எங்கேருந்து கிடைக்குது அவங்களுக்கு? அவ்வளவு நாள் அங்கே இருந்ததுக்கு. சரி, அது இருந்ததுக்கு அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா? லைஃப் டைம் நல்லா இருக்கலாமா? கிடையாது. இறப்புக்கு போகக்கூடாது. இறப்புக்கு போனால் அந்த பவர் போயிடும். அந்த பன்னெண்டு நாள் தவம் இருந்து நீங்கள் பண்ணீங்கல்ல, நாற்பத்தெட்டு நாள் பைரவர் உபாசனமாக தான் நாற்பத்தி எட்டு நாள் சிவ உபா இருக்கிறதுலே சிவ உபாசனை தான் மிகவும் அதிகமான நாட்கள். கிட்டத்தட்ட மூணு வருஷம், கிட்டத்தட்ட மூணு வருஷ காலம் அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடிக்கும்.
ம். பா. ம்.
அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடிச்சி மூணு வருஷம் ஒருத்தன் வாழ்ந்தான்னா அவன் மனைவி விட்டு போயிடுவான், பிள்ளைகள் விட்டு போயிடுவாங்க, சொந்த பந்தங்கள் விட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
அதனால தான் காசி ராமேஸ்வரம் சன்னியாசியாக போகிறாங்க. சிவ சிவ சிவதீட்சை வாங்கினவங்களாம் காசி ராமேஸ்வரம் சன்னியாசியாக போகிறவங்க காரணம் அதுதான். இருக்கிறதுலே கஷ்டமானது அதுதான். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்த ஒருவனால தான் இந்த மந்திர தந்திரங்களை கையில் எடுக்க முடியும். அவன் தான் மக்களுக்கு எது ஒன்று செய்து கொடுக்க முடியும். இதுதான் உபாசனை.
ம். ம்.
ஆனால் வீட்டில் கும்பிட்றதுன்றது உபாசனையெல்லாம் தேவையே இல்லை. எந்த சாமியும் யார் வேணால் கும்பிடலாம், அவங்க அவங்களுக்கு ரைட்ஸ் உண்டு.
ம். ம்.
ஆனால் கும்பிட்றதோட கும்பிட்றதோட மட்டும்தான் இருக்கணும். கணவரை பற்றி கும்பிட்டுக்கலாம், என் கணவருக்கு இது நடக்கணும், என் பிள்ளைக்கு இது நடக்கணும், அவங்க நடக்கணும், அதெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம். நான் செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு தகடு எழுத தெரியும், நான் எழுதி இதெல்லாம் பண்ணி பேப்பரில் மடித்து எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறேன். அது ரிட்டர்னில் வேலை செய்யும், எதிர்மறையான ஆற்றல்களை கொடுக்கும்.
எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். ம்.
ஓமன் படிக்கிற மந்திரம் மோமன் வரும். மோகன் ஒரு தமிழ் படம் வந்திருக்கு, பார்த்துருக்கீங்களா?
ம்.
பேய் படம்.
ம்.
மோன்ற வார்த்தைக்கு பேய் என்று பொருள்.
ஓஹோ.
அதே ஓமன் அந்த வார்த்தையை நேராக போட்டு பாருங்க, ஓமன்ற வார்த்தைக்கு பிரணவ மந்திரம் என்று பொருள், கடவுள் என்று பொருள். நாராயணாய சாமி பேர்.
ஆமாம்.
திருப்பி போடுங்க, யாராயணாய, பெரிய ராட்சசனுடைய பேர்.
ம். ஓ.
எல்லா சா எல்லா இதுக்கு பின்னாடியும் நல் வார்த்தைகளுக்கு பின்னாடியும் கெட்ட வார்த்தைகள் ஒன்று திருப்பி போடும்பொழுது ஒரு மந்திரத்தை தவறாக உபயோகிச்சாங்கன்னாவே அது தவறான பாதையில் கொண்டு செல்லும். அந்த மாதிரி தான் இந்த உபாசனை செய்யாமல் ஒருத்தர் ஒருத்தருக்கு செஞ்சு தரேன், தகடு செஞ்சு தரேன், இது பண்ணி தரேன், அது பண்ணி தரேன்னு பொய் சொல்லி கொடுத்தாங்கன்னா பாதிக்கப்பட போகிறது அவங்க மட்டும் கிடையாது, அதை வாங்கிட்டு போகிறவங்களும் தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனால் அதனுடைய கர்மாவை இவங்க அனுபவிச்சே தீர்வாங்க. யார் செஞ்சு கொடுக்குறவங்க அதனுடைய கர்மாவை அனுபவிச்சே தீர்வாங்க.
அனுபவம். ம். ம்.
இது இந்த முறைகளெல்லாம் சொல்லி கொடுத்த சித்தர்கள் சொன்னது தான். அப்போ சித்தர்கள் சொல்லி கொடுத்த இந்த முறையெல்லாம் உண்மைன்னா இதை நீங்கள் உபாசனை இல்லாமல் செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு இந்த கர்மா சேரும்ன்றது உண்மை தானே, அதையும் அவங்க தானே சொல்லியிருக்காங்க.
உண்மைதான். ஆமாம் ஆமாம்.
இதுதான் உபாசனை முறை.
அருமை அருமை அருமையான விளக்கம். இப்போ உபாசனை பெற்றுவிட்டு இப்போ உண்மையான பக்தியோட நியாயமான ஒரு ஆசைக்காக தேவைக்காக நாம் இறைவனை வந்து உள்ளார்ந்து வணங்குறோம் அப்படிங்கிறதுக்கும், உபாசனை பெற்று நாம் அந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் அந்த இறைவனோட அருள்ங்கிறது வேறுபடுமா? அப்போ உண்மையான அன்பு கூட, உண்மையான வேண்டுதல் கூட, உண்மையான பக்தி கூட தோற்று போயிடுமா?
உனக்கு உனக்கு நீ வேண்டுனன்னா அது உன்னுடைய வேண்டுதல்.
ஆ சரி.
உன்னுடைய குடும்பத்துக்கு நீ வேண்டுனே அது வேண்டுதல்.
ம்.
யாருன்னே தெரியாது, எங்கேயோ இருக்காங்க, ஒரு படி அரிசி கொடுத்தாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்தாங்கன்னு நீ வேண்ட முடியுமா?
ம்.
முடியாதுல்ல.
முடியாது.
வீட்டில் இருக்கிறவங்க வேண்ட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ என்னம்மான்னா அந்த மாதிரி காசு கொடுத்தாங்க அரிசி, அந்த காலத்தில் அரிசி பருப்பு படிக்கடை படிக்கடலை, இன்றைக்கி அதுக்கு பதிலாக காசு கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வேண்ட முடியும் அப்படின்னா அது உபாசனை.
ம் ம் கண்டிப்பா.
வீட்டில் வணங்குறவங்க அதை வணங்க முடியாதுல்ல. தன்னுக்கு தன் கணவன் தன் கணவன் தன் மனைவி அவ்வளோதான் வணங்க முடியும்.
ம்
ஆனால் உபாசனை செய்தவர்கள் ஒட்டுமொத்தத்துக்கும் வணங்கலாம். நல்லதுக்கும் வணங்கலாம், கெட்டதுக்கும் வணங்கலாம், நல்லதுகளையும் செய்யலாம், கெட்டதுகளையும் செய்யலாம். நல்ல வழியில தான் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. தேவைன்றவங்க கெட்டது செஞ்சுக்கிறாங்க, தேவையில்லாதவங்க நல்லது செஞ்சுட்டு போகிறாங்க.
கண்டிப்பா. இப்போ உபாசனை நம்ம வந்து பெறும்பொழுது இப்போ நம்ம ஒரு நம்மளோட இல்லற வாழ்க்கையில இருக்கோம். நம்ம ஒரு மனிதனாக பிறந்து நியாயமான விஷயங்களுக்காக நம்மளுடைய வாழ்க்கை எதுவோ அதுவாக இருக்கும்போது திடீர்னு நமக்கு ஒரு இறைபக்தி அதிகமாகி உபாசனை பெற்று நம்ம அந்த வழியை நாடி போகணும்னு நினைக்கும் பொழுது நம்மளை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? நம்மளுடைய எண்ணம் சரியானதாக இருந்தாலும் அது பொதுநலன் கருதியதாக இருந்தாலும் அதுக்கு மற்றவங்க நம்மளோட இணைந்து இருக்கிறவங்க வழியிடணும் இல்லையா? இப்போ அவங்களுக்கான அந்த திருப்தியை நாம எப்படி கொடுத்து அதுல இருந்து நம்ம உபாசனைக்கு வர்றது?
எதையுமே தடை செஞ்சாகணும் பண்ணி ஆகணும்னு யாருமே சொல்லலாமா.
ம்
ஒரு ம கணவன் மனைவி இருக்காங்க, இல்லறத்தில் ஈடுபடணும், ஈடுபட்டுக்கலாம். ஆனால் அதுக்கான நாட்கள் உண்டு. இந்த நாட்கள்லேருந்து இந்த நாட்கள் வரைக்கும் இப்போது கணவன் சைட்லேருந்து மனைவி தான் உபாசனை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பெண்மணி உபாசனை செய்திருக்கான்னு வச்சுக்கோங்க. கணவன் சைட்லேருந்து கணவனுடைய அண்ணனோ தம்பியோ இறந்துட்டா ஒரு வருட காலம் எந்த யந்திரத்தையும் மந்திரத்தையும் தொடக்கூடாது. தன் வாயால் எந்த மந்திர மந்திரமும் சொல்லக்கூடாது. இது தீட்டு காலம் கடைப்பிடிக்கணும்.
ம்
நீங்கள் அந்த இறப்புக்கே போகலை, எந்த பூஜா விதியும் செய்யலை, எதுவுமே பண்ணலைன்னா கூட அதை கடைப்பிடிக்கணும். இதுவே கணவன் இருந்து மனைவி சைடில் இறந்துட்டாங்க அப்படின்னா மனைவி தாரை வாய்த்து கொடுக்கப்பட்டதினால் தா மனைவி சைட்லேருந்து வரக்கூடியது கணவனுக்கு மூணு நாள் தான் தீட்டு. ஆனால் மனைவியுடைய அம்மா இறந்துட்டாங்கன்னா மனைவிக்கு ஆறு மாதம் தீட்டு.
புரியுது.
இதுவே தான் ஒரு ஆண் ஆண் என்னுடைய அம்மா என்னுடைய சித்தி இறந்துட்டாங்க அப்படின்னா மூணு நாள் தான் தீட்டு. அதுவே அம்மா இறந்துட்டாங்கன்னா ஆறு மாதம் தீட்டு. இந்த மாதிரி தீட்டு காலங்களில் எந்திர மந்திரங்களை உபயோகக்கூடாது, பிரயோகம் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்போ ரிட்டர்னில் வேலை செய்யும்.
ம்
அதுக்கு அது உனக்கு கெடுதல், மக்களுக்கு அப்படி தான் விஷயம். உனக்கும் கெடுதல், உன்னை நம்பி வர்ற மக்களுக்கும் கெடுதலான காலகட்டம் அது. அந்த காலகட்டங்களில் மந்திரங்கள் படிப்பதினால் நேராக நடக்க வேண்டியது எதிர்மறை ஆற்றலோடு திரும்பி செல்லும்.
ம்
ஏழையாக இருக்கிறான், பணக்காரனாக போய் இவன் எப்படியாவது முன்னேற்றி கொடுப்பான்னு ஒருத்தன் வணங்குறான்னு வச்சுக்கோங்க. இந்த தொழிலே நடக்க மாட்டேங்குது, இவங்ககிட்ட யாருமே வர மாட்டேன்றாங்க, பக்கத்தில் இருக்கவங்களாம் போகிறாங்க அப்படின்னா இன்னும் பின்தங்கி போவான் இந்த மாதிரி தீட்டு காலங்கள்லாம் படிக்கும் பொழுது. ஸோ அதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சு தான் ஆகணும்னு இருக்குது. அப்போது இல்லறத்துக்குன்ற போது ஒரு தேதி இருக்குது, ஒரு நேரம் இருக்குது, காலம் இருக்குது, அதுக்கு அந்த நேரத்தை ஒதுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தேவைகள் இருக்கும். அந்தந்த தேவைகளுக்கான காலங்களை ஒதுக்கணும்.
ஆமாம்.
அந்த ஒதுக்குற நேரம் இருக்குது, நேரம் இல்லாமல் இல்லை. அந்த நேரத்தை ஒதுக்கி மீதி நேரத்தில் தியாகம் செய்து தான் ஆக வேண்டும்.
ம்
எல்லா நேரத்துலையும் எல்லாமே வேணும்னா பண்ண முடியாது. எனக்கு அதுவும் வேணும் இது வேணும்னா செய்ய முடியாது. அது வேணும் இது வேணும் இது வரவே கூடாது. எல்லாத்தையும் வெட்டி உதவி தான் வரணும். ஒருவேளை திருமணத்துக்கு முன்னே வந்துட்டான் அப்படின்னா திருமணம் செய்யறதுக்கே பிடிக்காம போகும்.
ஆமாம்.
இந்த திருமணம் வேணாங்க, நான் இப்படியே நல்லா இருக்கேன், நான் என்ன கேட்டாலும் எனக்கு கிடைச்சிருச்சு, என்னோட உபாசனை எனக்கு கொடுத்துருச்சு, நான் அதுக்கப்புறம் எனக்கு திருமணம் அப்படின்ற அளவுக்கு போயிடுவோம்.
ம்
ஆனால் திருமணம் செய்துக்கிட்டால் தான் இல்லற தர்மம் பூர்த்தி அடையும்.
ஆமாம்.
அதனால் இப்போ இல்லற திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும் அப்படின்றது கட்டாயம்.
ம் இப்போ எந்த தெய்வத்தை உபாசனை செய்து கொள்வது? இப்போ நம்மளுடைய குலதெய்வம்னு ஒன்று இருக்கும், இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். இருந்தாலுமே சில நேரங்களில் எனக்கு பல சங்கடமான சூழ்நிலைகளில் வந்து இந்த தெய்வம் எனக்கு அருள் பாலிச்சா மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு, நான் இஷ்ட தெய்வமாக வழிபடுற இந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த தெய்வத்தோட கருணை எனக்கு இருக்கா மாதிரி நான் என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது அப்படின்னு பல வேறுபட்ட கருத்துக்கள் நமக்குள்ளாகவே இருக்கும். இப்போ உபாசனை பெறணும் அப்படின்போது அந்த தெளிவு வேணும் இல்லையா? எந்த தெய்வத்திடமிருந்து நம்ம உபாசனை பெற வேண்டும், அதை எப்படி தெளிவு கொள்வது?
உபாசனை எல்லாரும் பெற வேண்டிய கட்டாயம் முதல்ல இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா, தீட்சை வாங்கிட்டு உபாசனை பண்ணணுன்னா நீங்கள் மக்களுக்கு யாருக்காவது செஞ்சு கொடுக்குறீங்க, யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போக போகிறாங்க, அப்போ நீங்கள் பொது ஆள் ஆக போகிறீங்க, பொது உடுமை உங்களுக்குள்ளே வரப்போகுது, பொது மனுஷனாக மாற போகிறீங்க, பொதுவாக உட்கார போகிறீங்க அப்படின்னா தான் நீங்கள் உபாசனை செய்யணும். நான் என் மனைவியோடு இருப்பேன், என் பிள்ளைகளோடு இருப்பேன், நான் வீட்டில் தான் இருப்பேன், யாருக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன், வேலைக்கு போவோம் வருவேன், அந்த சம்பளம் வரும், அதை வச்சு பழைப்பேன். அப்புறம் உபாசனை தேவையில்லையே, சாமியை மட்டும் வணங்கிட்டு போகலாம். எந்த தெய்வத்தை வேணால் வணங்கிக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குதோ மொத்த தெய்வத்துடைய ஃபோட்டோவும் வீட்டில் வச்சுக்கலாம், வணங்கிக்கலாம். அந்த தர்மம் வந்து வீட்டுக்கு இந்து மதத்தில் உண்டு, அதை நான் தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் உபாசனை அப்படின்றது உபாசனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அப்படி கிடையாது. உபாசனை தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த தெய்வங்களுடைய அந்த சக்திகளை நீங்கள் பெற விரும்புகிறீர்கள். இப்போ அகஸ்தியர் உபாசனை என்ன, அப்போ என்னப்பா அகஸ்தியர் உபாசனை பண்ணால் என்னென்னப்பா பண்ண முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அகஸ்தியர் தீட்சை வாங்கி அகஸ்தியர் உபாசனை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா முதல்நிலை, இடைநிலை, உயர்நிலை மூன்று வகையான மாந்திரிகங்களை செய்யலாம். இது அகஸ்தியர் எழுதிய ஓலைச்சுவடிகள் வந்து பெறப்பட்டது. இன்று மூன்று வகையை தாண்டி வேறு எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு மேலே இருக்குதா? ரொம்ப இருக்குது.
ம்.
எனக்கு அந்த மூன்று வகையே போதும் அப்படின்றவன் அதோட நிற்பான். இல்லை அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் வேணுன்றவன் காளி உபாசனைக்கு போவான். காளி உபாசனை போதுன்றவன் காளி உபாசனை நிற்பான். இல்லை எனக்கு அதை விட தாண்டி இன்னொன்று வேணும், சரபேஸ்வர உபாசனத்துக்கு போவான்.
புரியுது.
அவனுடைய தேவைக்கேற்ப கடவுள்களை தேர்ந்தெடுக்கணுமே தவிர அவன் ராசிக்கோ நட்சத்திரத்துக்கோ அவனுக்கு பிறப்புக்கோ அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
என்ன தேவை, என்ன செய்ய போகிற, என்ன நீ பண்ண போகிற, எதை செய்கிற, மக்களுக்கு நல்லதுகளை போதிக்க போகிற. அப்போ விநாயகர் உபாசனை போதுமானது.
ம்.
நல்லதுகளை போதிக்கிறதுக்கு, நல்லதுகளை சொல்கிறதுக்கு, உனக்கு ஞானம் கிடைக்கிறதுக்கு வயக்கு அயகிரிவர் சரஸ்வதி உபாசனை போதுமானது. நான் மக்களுக்கு தாயத்து தகடு இந்த மாதிரி விபூதி எல்லாம் செஞ்சு கொடுக்க போகிறேன். அகஸ்தியர் உபாசனை போதுமானது. மக்களுக்கு இருக்கக்கூடிய பேய் பிசாசு இதெல்லாம் ஓட்ட போகிற உடம்புல ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஓட்டுறேன், வெளியே எடுக்கிறேன், அதெல்லாம் பண்ணுறேன். அப்போ காளி உபாசனை போதுமானது.
ம்.
ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பங்களா எப்படி வந்து டிமாண்டி காலனி மாதிரி சென்னையில் போய் இடம் இருக்குன்னு சொல்கிறாங்களோ, அந்த இடத்துல இருக்க பெரிய பெரிய பங்களா இருக்கக்கூடிய பெரிய பெரிய பேய் பிசாசெல்லாம் இருக்குன்றாங்க, யாருமே போக மாட்டேன்றாங்க, எல்லாம் பூட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு நான் தைரியமாக போகணும், அந்த இடத்துல நான் சாதிக்கணும், நான் யாரை நிரூபிக்கணும். சரபேஸ்வர மந்திரம் வேணும் உனக்கு. அப்போ அப்போ நீ சரபேஸ்வர மந்திரம் எடுக்கணும். தேவைக்கேற்ப தான் நீ தேர்ந்தெடுக்கணும். அது உன்னுடைய ராசிக்கோ நட்சத்திரத்துக்கோ வராது. இதுதான் விஷயம்.